Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் ஆவணி மாதமான இன்று வந்துட்டு கிருத்திகை வழிபாடு பற்றி தான் இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். முருகப்பெருமானுக்கு எப்படி கிருத்திகை வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்கள் இருக்கும் இல்லையா? அந்த வேண்டுதல்கள் வந்து நம்ம பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னா இந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்க ஒவ்வொரு வாரத்திலும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. இல்லைன்னா 15 நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய சஷ்டி திதியில விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. இல்லை மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாள்ல வழிபாடு செய்வாங்க. முடிஞ்சவங்க இந்த மூன்று விதத்தையுமே வந்து முருகப்பெருமானை நினைச்சு விரதத்தை மேற்கொள்வாங்க. இயலாதவங்க ஏதாவது ஒரு விரதத்தை மட்டுமாவது இருப்பாங்க. இந்த முறை ஆவணி மாதத்துல வரக்கூடிய கிருத்திகைக்கு கூடுதல் சிறப்பு இருக்கு. அதுதான் சஷ்டி திதியோடு வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். அதுலயும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால நம்ம வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய பணம் தொடர்பான வேண்டுதலை நிறைவேற்றும் ஒரு அற்புதமான வழிபாடு தான் இந்த வழிபாடு இருக்கு. அப்படிப்பட்ட பண தொடர்பான வேண்டுதலை நிறைவேற்றும் தீப வழிபாட்டை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த பதிவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்குரிய கிழமை. சுக்கிரன் நம்முடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்குரிய பணவரவை தரக்கூடியவர். அன்றாட தேவைகளுக்குரிய பணவரவு இருந்துட்டாலே கடன் வாங்கணும் அப்படின்ற பிரச்சனையும் நமக்கு இருக்காது. அதனால கடனற்ற நிம்மதியான வாழ்க்கை நம்மளால வாழ முடியும். சுகபோகமான வாழணும் அப்படின்னா நாம சுக்கிர பகவானை வழிபாடு செய்யணும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு கடனுக்கு காரணமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் அதிதேவதையான முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கு. இது வந்து எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இந்த நாளை நாம முழுமையா பயன்படுத்தி கடன் தொடர்பான பிரச்சனையிலிருந்து வெளியில வர முடியும். ஆவணி மாதத்தின் கிருத்திகை அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதியான வெள்ளிக்கிழமையான இன்று வந்திருக்கு. வெள்ளிக்கிழமையான இன்று மாலை 4:30 மணிக்கு மேல கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பமாகுது. சஷ்டி திதி வந்து பார்த்தீங்கன்னா மதியம் 2 மணிக்கு மேலேயே ஆரம்பமாயிடுச்சு. இது இரண்டுமே சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் இரவு நேரத்தில் வரக்கூடிய சுக்கிரஹோரையில நாம இந்த தீபத்தை ஏற்றி வச்சு வழிபாடு செய்யும் போது செவ்வாய் பகவானின் அருளால கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய பண வரவை சுக்கிர பகவான் வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு. இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளை மொச்சையும் செவ்வாய் பகவானுக்குரிய துவரம்பருப்பும் எடுத்துக்கணும். இந்த இரண்டையுமே ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரே தட்டில் பாதி பாதி அப்படி பிரித்து போட்டுக்கோங்க. வெள்ளை மொச்சை பாதி, மற்றொரு பாதியில் துவரம்பருப்பை வச்சு பரப்பி அந்த வெள்ளை மொச்சைக்கு மேலே ஒரு அகல் விளக்கையும் துவரம் பருப்பு நிரப்புனதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கையும் வச்சு நீங்கள் நெய் தீபம் வந்து ஏற்றணும். நெய் ஊற்றி தான் இந்த தீபம் ஏற்றணும். முருகப்பெருமானுக்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றுங்க. முருகப்பெருமானை நினச்சி கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் இதெல்லாம் உங்ககிட்ட இருந்ததுன்னா பாராயணம் செய்யுங்க. இதை பாராயணம் செஞ்சாலுமே இதோட சேர்த்து ஓம் சௌம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தையும் சொல்லி நீங்கள் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்ய முருகப்பெருமானின் அருளையும் செவ்வாய் பகவானின் அருளையும் சுக்கிர பகவானின் அருளையும் பரிபூரணமாக பெற முடியும். இதனால நாம வைத்த வேண்டுதல்கள் சீக்கிரமே நிறைவேறும். குறிப்பாக இந்த நாளில் பணம் தொடர்பான வேண்டுதலை நீங்கள் முன் வச்சு செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான பலன் வந்து கூடிய சீக்கிரமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த எளிதில் கிடைக்கக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை பயன்படுத்தி தீபமேற்றி வழிபாடு செஞ்சு பணம் தொடர்பான வேண்டுதலை நம்ம நிறைவேற்றி கொள்ளலாம். அவ்வளவு எளிமையான வழிபாடு, கைமேல பலன் தரக்கூடிய ஒரு வழிபாடு. அதனால கண்டிப்பாக இந்த இரண்டு பருப்புமே நாம் வச்சிருப்போம். இதை வச்சு தான் நாம் அந்த தீபங்கள் ஏற்ற போகிறோம். நீங்கள் வந்து முருகருக்கு அந்த 108 தடவை அந்த முருகரோட இது சொல்லும்போது, அவரோட அஷ்டோத்திரமோ ஏதோ சொல்லும்போது, இல்லைன்னா முருகரோட மந்திரம் சொல்லும்போது 108 பூக்களோ இந்த மாதிரி ஏதோ எடுத்து வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு நீங்கள் சொல்லுங்கள். கவனத்தை சிதற விடாமல் உங்களுடைய பிரார்த்தனையில் வையுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.